அனைவருக்கும் வணக்கம். எளியன் எண்ணத்தில் மலர்ந்த பெருமாள் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதியடைவோம். நன்றி, வணக்கம். திரவியத்தை குவிக்கும் திருமாலே, திருமலையில் கோவில் கொண்ட பெருமாளே. திரவியத்தை குவிக்கும் திருமாலே, திருமலையில் கோவில் கொண்ட பெருமாளே. பரவசத்தை பெருக வைக்கும் பஞ்சாபகேசா, பரவசத்தை பெருக வைக்கும் பஞ்சாபகேசா. பார்க்கடலில் பாம்பனையில் பள்ளி கொண்ட நேசா, பார்க்கடலில் பாம்பனையில் பள்ளி கொண்ட நேசா. திரவியத்தை பெருக்கும் திருமாலே, திருமலையில் கோவில் கொண்ட பெருமாளே. அரணாக எமக்கிருக்கும் அச்சுதமூர்த்தியே, அடியவரின் விருப்பங்கள் உன்னருளால் பூர்த்தியே. அரணாக எமக்கிருக்கும் அச்சுதமூர்த்தியே, அடியவரின் விருப்பங்கள் உன்னருளால் பூர்த்தியே. சிரமங்கள் வெளியேறி கிடைத்திடும் கீர்த்தியே, சிரமங்கள் வெளியேறி கிடைத்திடும் கீர்த்தியே. சீனிவாசனே உம்மால் எங்கள் வாழ்க்கையாகும் நேர்த்தியே. ஸ்ரீனிவாசனே உம்மால் எங்கள் வாழ்க்கையாகும் நேர்த்தியே. திரவியத்தை குவிக்கும் திருமாலே, திருமலையில் கோவில் கொண்ட பெருமாளே. பரந்த நோக்கம் கொண்ட பக்தவச்சலனே, பாஞ்சாலிக்கு துயில் தந்து காத்த வேங்கடாச்சலனே. பரந்த நோக்கம் கொண்ட பக்தவச்சலனே, பாஞ்சாலிக்கு துயில் தந்த வெங்கடாச்சலனே. நிரந்தர நிம்மதியை தரும் கோகுலனே, நிரந்தர நிம்மதியை தரும் கோகுலனே. நீல வண்ணத்துடன் திகழும் சியாமலனே, நீல வண்ணத்துடன் திகழும் சியாமலனே. திரவியத்தை குவிக்கும் திருமாலே, திருமலையில் கோவில் கொண்ட பெருமாளே. நன்றி, வணக்கம்.